வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நாம ஒரு ஸ்பெஷல் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இங்க உங்களுக்கு கிடைக்கிறது சாதாரண டொமேட்டோ அல்ல. வித்த வித்தமான ரொம்பவே ரேரான டொமேட்டோ வகைகள். இத பாருங்க. இந்த பிரைட்டு ரெட்டா இருக்கு. ஜூஸியாவும் இருக்கு. அடுத்து இத பாருங்க. லைட் எல்லோ கலர்ல இருக்கும். ரொம்ப சாஃப்ட்டான டொமேட்டோ. அதுவும் இல்ல கிரீன்ல இருக்கும். ஸ்பெஷல் வெரைட்டி. சாலட்க்கு பெர்ஃபெக்ட். பெரிய சைஸ்ல இருக்கும் ஜெயண்ட் டொமேட்டோவ பார்த்தீங்களா? ஒரு டொமேட்டோலே முழு குடும்பத்துக்கே போதும் போல இருக்கு. டொமேட்டோ மட்டும் இல்ல. இங்க பழங்களும் அசத்தலா இருக்கு. சுவைமிகு திராட்சை, பளபளக்கும் ஆப்பிள், ஜூஸி ஆரஞ்சு, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கும் பப்பாளி எல்லாமே சூப்பர் ஃப்ரெஷ். பார்ப்பதுக்கே மவுத் வாட்டரிங். இந்த மார்க்கெட்ல பழங்களும், காய்கறிகளும் எப்படி இவ்வளோ கிளீனா இருக்குது தெரியுமா? அவர்கள் தினமும் ஃப்ரெஷ் ஸ்டாக் மட்டும் வைக்கிறாங்க. அதனால தான். உங்க வீட்டுக்கு ஃப்ரெஷ்ஷாவும், சேஃபாவும் பழங்களும், காய்கறிகளும் வாங்கணும்னா, இப்படி கிளீனான மார்க்கெட்டுக்கு தான் வரணும். இங்க வாங்குறதால உங்க உடல் நலனும் காப்பாத்தலாம். சுவையும் என்ஜாய் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் இப்போதே பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோல சந்திப்போம்.